ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனை அழுத்துறீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை நாம் இப்போது அறிவோம். ஆண்டி பண்டாரங்களை அடித்து துன்புறுத்தினால் சிவபெருமானிடமிருந்து நான் பெற்ற அத்தனை வரங்களும் செயலிழந்து என் குடும்பத்தோடே நானும் நரகம் செல்வேன் என்று நாராயணிடத்திலே சத்தியம் செய்து கொடுத்தான் கலிநீசன். அதாவது தன்னுடைய மக்களை பெரும் ஆபத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக நாராயணர் மேற்கொண்ட பெரும் முயற்சியின் காரணமாகத்தான் இறைவன் நாராயணர் Ayya Vaikundasami என்ற பெயரில் அவதரித்து பண்டார கோலமாக சுவாமிதோப்பு நன்னருகி நகரிலே வந்து அமர்ந்திருக்கும் போது அவரை அடித்து இழுத்து திருவனந்தபுரம் கொண்டு சென்று அவரை கொலை செய்யும் முயற்சியில் கலிநீச மன்னன் செயல்பட்டதால் அவன் பெற்ற வரங்கள் அத்தனையும் தோற்று நரக குழிக்கு சென்று அழிந்து போனான். இங்கே கைலேங்கிரியிலிருந்து கலிநீசன் பூலகம் சென்று கொண்டிருக்கின்றான். அப்போது அவன் எதிரே வந்த நாராயணர் அவனிடத்திலே சத்தியம் வாங்கிய பின்பு அவனை பார்த்து கூறுவார், ஏ நீசனே, சிவபெருமானிடமிருந்து நீ பெற்ற சக்தி வாய்ந்த வரங்களினால் அநேக விதமான ஆயுதங்களையெல்லாம் உருவாக்கும் அட்சரங்களெல்லாம் இருக்கும்போது திருமாலின் இந்த சக்கராயுதம் உனக்கு எதற்கு? வீணாக இதை சுமந்து திரிவதை விட என்னிடத்தில் தந்தாயேயானால் மண்டலங்களெல்லாம் வாழ்வு உண்டாவதற்குரிய சம்பாத்திய பொருளான பணம் தருகின்றேன். இதனால் உனக்கு செல்வமும் செல்வாக்கும் பெருகும் என்று கூறினார் திருமால். உடனே நீசன் தன்னிடம் இருந்த சக்கராயுதத்தை பண்டாரமாகிய திருமாலின் கையிலே கொடுத்தான். சக்கராயுதத்தை பெற்றுக்கொண்ட திருமால், ஏ சக்கராயுதமே, நீ பணமாக மாற கடவது என்று கூறி அருளினார். அப்போது சக்கராயுதமானது கேட்கிறது, இறைவா, என்னை பணமாக மாற்றி இந்த கலிநீசனுடைய கையிலே கொடுக்கின்றீர்களே, என்னுடைய சாபமானது எப்பொழுது நீங்கும் என்று கேட்டது. அப்போது நாராயணர், இந்த கலியுகம் மாறும்போது உன்னுடைய சாபம் நீங்கும் என்று கூறி சக்கராயத்தை பணமாக சபிக்க சக்கராயுதம் பணமாக மாறி கீழே விழுந்தது. இதை கண்ட கலிநீசன் ஓடோடி வந்து பணத்தை எடுத்து தன்னுடைய கண்களிலே ஒற்றிக்கொண்டு தன்னுடைய மனைவியின் கையிலே கொடுத்து, பெண்ணே, நமக்கு பலங்கள் தானாக பலங்கள் வந்து வாய்த்ததடி என்று மகிழ்ச்சியுடன் கூறினான். அதாவது உலகம் முழுவதிலும் செலாவணியாக பயன்படுத்தப்படும் பணம் என்பது திருமாலாகிய நாராயணரின் திரு கரங்களிலே சுழன்று கொண்டிருக்கும் சக்கராயுதம்தான் பணமாக மாறி நமது கைகளிலே தவழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் பணம் இன்று ஒருவன் கையில், நாளை வேறொருவன் கையில் என்று சுழன்று கொண்டே இருக்கும் என்பதாக நமது முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் எங்கெங்கோ இருக்கும் முன்பின் தெரியாதவர்களை கூட பணம் ஒன்று சேர்த்து வைக்கின்றது. உற்ற நண்பர்களாக இருப்பவர்களை கூட பணம் அவர்களது நட்பை பிரித்து விடுகின்றது. தர்ம காரியங்களுக்காக பணத்தை பயன்படுத்துவதை விட அதர்ம காரியங்களுக்காக பணத்தை பயன்படுத்தும் போதுதான் அதன் வலிமை என்ன என்பதை நாம் நன்றாக உணர முடிகின்றது. நாராயணரின் சக்கராயுதமாகிய பணத்தை கலிநீசன் தனது கைகளிலே எடுத்து தனது கண்ணிலே ஒற்றியவுடன் அவனது அறிவு ஞான கண் அந்த சக்கராயுதத்தால் அறுக்கப்பட்டு விட்டது என்று ஆன்றோர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே சக்கராயுதமான பணத்தை லட்சுமி கடாட்சம் என்று கூறி நாம் நமது கண்களிலே ஒற்றுகின்ற பழக்கத்தை கைவிட வேண்டும். இவ்வாறு கலிநீசன் பூவுலக மக்களை அழிவு பாதைக்கு இழுத்துச் செல்லும் கொடிய வரங்களை எல்லாம் சிவபெருமானிடமிருந்து வாங்கி கொண்டு, இனி நான் பூவுலகம் செல்வதற்கு எனக்கு அனுமதி தாருங்கள் என்று சிவபெருமானை வணங்கி நின்றான். அவ்வேளையில் பண்டார வடிவில் இருந்த திருமால், இப்போது இந்த கலிநீசன் எனக்கு செய்து தந்த சத்தியம், அது தொடர்பான உறுதிமொழி ஆகியவற்றையெல்லாம் இறை ஆகமத்திலே பதிவு செய்து வையுங்கள் என்று தேவரிடம் கூறி பதிவு செய்துவிட்டு திருமாலாகிய நாராயணர் ஸ்ரீரங்கம் எழுந்தருளினார். அப்போது சக்தி உமையவள் ஈசரை பார்த்து, சுவாமி, இந்த கலிநீசன் கேட்ட வரங்கள் என்னென்ன உபாயமாக இருக்கிறது என்று கேட்டார்கள். அப்போது ஈசர் கூறுவார், இதுதான் கலியுகம் போலிருக்கிறது கண்ணமுதே என்று கூறினார். உடனே தேவர்கள் கலியுகம் தோன்றிவிட்டதாக இறை ஆகமத்திலே எழுதினார்கள். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.